உங்களுக்கு தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது தான் இந்த தேர்தலில் உங்களுடைய போட்டி. அப்போது ஏடிஎம்கேவை நீங்கள் வந்து காலி பண்ணுறது தான் உங்கள் நோக்கம், இதுதான் உங்கள் ஹிடன் அஜெண்டா, அவங்கள தூக்கி போடணும்னு. அந்த விவரம் தெரியாமல் அதிமுக அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்கிறது தான் நம்ம கவலை. அதான் அடிக்கடி சொல்கிறேன், நீ வந்து ஒரு உங்களுடைய இண்டிபெண்டன்சியை காப்பாற்றிக்கிங்க, தனியாக நில்லுங்க. உங்களுக்கு இன்னும் தனியாக அந்த அம்மா இல்லாத நேரத்தில் 65 இடத்துல வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. உங்கள் ஓட் பேங்க் இன்டாக்டாக இருக்குது, அப்படியே காப்பாற்றிக்கிங்க அதை. டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்னு இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. டிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு மாற்றி விட்றாதீங்க, அது நல்ல அரசியல் இல்லை. நீங்கள் எல்லாம் பெரியார் பாசறையில் வளர்ந்தவர்கள், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு நம்ம அப்பப்போ சொன்னால் நீ யார் இதை பற்றி கேட்கன்னு கேட்குறாங்க அதிமுகவில். இதனால் நாம் தலையிட்டு பேசினால் ஏதோ நம்ம திமுகவுக்காக தான் பேசுகிறோம் அப்படின்னு சில அற்பர்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள். சில இந்த அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடிய இயக்கங்களும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறாங்க. ஒரு டிஎம்கேவுக்கு முட்டு கொடுக்குறாரு, முட்டு கொடுக்குறாரு. டிஎம்கே கோலோச்சுக்கிற கட்சி, அதுக்கு யார் போய் முட்டு கொடுக்க போறா? உட்காந்துக்கிற கட்சி. அந்த கட்சியை எவன் வேணோ எதிர்த்து பார்த்து அவன் எல்லாம் போய் சேர்ந்துட்டான், காணாமல் போயிட்டான், கரைஞ்சு போயிட்டான். அந்த கட்சியை அவங்களை எதிர்கொள்றதுக்கு வலிமை உள்ள கட்சி, அதுக்கு போய் நாம ஏன் முட்டு கொடுக்கணும்? நாங்கள் ஏன் தலையிடுறோம்னா, நாங்கள் பேசுகிற அரசியலுக்கு நீங்கள் வேட்டு வைக்கிறீர்கள். அது திமுக பேசலாம், திமுக பேசுங்கிறதுக்காக நாங்கள் அந்த அரசியலை பேசாமல் இருக்க முடியாது. நாங்களும் பேசுகிறோம், நாங்கள் பேசுறது சமூக நீதி அரசியல்.